அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 4/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? மேலும் இந்த நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, நல்ல சுபமுகூர்த்த தினமாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யறதுக்கு உகந்த நாள் தான். மேலும் இந்த நாளிற்கான பலன் என்ன, இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அவங்கள எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும், எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்க இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய செல்வ வளம் கூடும். அதாவது நம்முடைய பொருளாதார நிலைக்கு செல்வ செழிப்பிற்கு உகந்த தெய்வம் மகாலட்சுமி தாயார் தாங்க. ஸோ இந்த அம்மனை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். அந்த வகையில் தனிச்சிறப்பு வாய்ந்தது இந்த வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் யார் ஒருத்தங்க விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ, குறிப்பாக அம்பிகை மற்றும் மகாலட்சுமி தாயார் போன்ற பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய அம்பிகையுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அம்பிகையை வழிபாடு செஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களை வந்து சேரும். இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாவேங்க அம்பிகை தாயாருக்கும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள் தான். இந்த நாள் வந்து பொதுவாக புனிதம் நிறைந்த நாளாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்கினாலும் அது வெற்றிகரமாக தான் அமையும். சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் உகந்த நாள் தான். நல்ல செயல்களை நீங்கள் தொடங்குறதுக்கும் இந்த நாள் சிறப்பு வாய்ந்த நாள் தான். ஸோ செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமைகளை யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறீங்களோ அது வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். இப்போது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிரகம்னு பார்த்தோம்னாக்கா சுக்கிர பகவான். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை நேரமான இரவு 8 to 9 மணி வரையில் ஒரு சிறிய துண்டு வெட்டி வேற எடுத்துக்கோங்க. அதில் வந்து தீபம் ஏற்றக்கூடிய திரியும் சேர்த்து திரிச்சுக்கிட்டு இந்த வெட்டி வேரை சேர்த்த திரியை போட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்ற நினைத்த காரியங்கள் கை கூடும். அந்த தீப ஒளியை பார்த்து என்ன வேண்டுறீங்களோ அது நிறைவேறுங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தீபத்திற்கு சிறப்பு உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் சீக்கிரமாக குறையும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரைக்கு அப்படி ஒரு பலன் உண்டு. என்ன கேட்கணும் அந்த சுக்கிர ஓரையில் அதை வந்து அந்த அம்பிகை கொடுப்பாங்க. பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க, தீராத கடன் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க, நோய் நொடிகள் இருக்குது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் நாங்கள் இழந்துட்டோம், சொத்துக்களில் நிறைய சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்ருக்கோன்னு சொல்கிறவங்களாம் இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அது அந்த வெட்டி வேறு கலந்து நீங்கள் தீபம் ஏற்றுறப்போ வெற்றி நிச்சயம்.
புரியுதுங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஓ மகாலட்சுமி தாயாரே போற்றி போட்டுன்னு இந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்குங்க. நல்லதே நடக்கும். குறிப்பாக பண கஷ்டம் இந்த நாளில் யாருக்குமே இருக்காது. எவ்வளோ பெரிய ஆட்களாக வேணா இருங்க, இல்லாதவங்களா வேணா இருங்க, இன்றைக்கி உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தினால். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த நாள் மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மனசில் அந்த பயம் இல்லை அப்படின்னாவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம், எப்பேற்பட்ட இடத்துலையும் போய் நம்ம நின்றுக்கலாம், யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த துணிச்சல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது. அதனுடைய வாழ்க்கை துணையுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. இதனால கணவன் மனைவி உறவுங்கிறது வலுவாக இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையே சந்தோஷமா இருக்க போகுது. அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு உடன்பிறப்புகளால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. இதுவே அலுவலக பணிகளில் இருக்குங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளில் உற்சாகமாக ஈடுபட போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள்லாம் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதனால வியாபாரத்தில் லாபம் கூடும், மேலும் வியாபாரம் பெருகுங்க. வர்த்தக துறையை பொறுத்த வரைக்கும் சிக்ஸர் தான் அடிக்க போறீங்க. எதிர்பார்த்த விட வியாபாரத்தில் அதிகமான லாபம் பார்க்க போறீங்க. அதே மாதிரி கூட போகிறவங்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை திறனை வெளிப்படுத்தி மேல அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. வெளியிடங்களில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. தாராளமாக பணவரவு வந்து கையில் காசு பார்ப்பீங்க. மேலும் இன்னைக்கு கடந்த கால இனிமையான அனுபவங்களை நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளாலையும் பயனடைய போறீங்க. விசேஷங்களை முன்ன நின்று நடத்த போறீங்க. வண்டி வாகன வசதிகள் பெருகுது. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்குலாம் விஐபிகள்லாம் உங்களுக்கு கஸ்டமராக மாறுவாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தைரியமாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் பெருகக்கூடிய நாளுங்க. மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. எல்லார்கிட்ட பாராட்டுகளையும் வியப்பையும் பார்க்க போறீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் உயர் அதிகாரிங்க உங்களை மதித்து நடந்துப்பாங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது. நீண்ட நாள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் கிட்டும். அரசியலில் நாட்டம் கூடும். அரசியல வெற்றி கொடி நாட்ட போறீங்க. அலுவலகத்துக்கு விசுவாசமா இருக்க போறீங்க. வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. அதில் பிடித்த நபரை சந்திக்க போறீங்க. குறிப்பா உங்களோட பிள்ளைகள் வந்து இன்னைக்கு நல்லா படிப்பாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கராரா இருப்பீங்க. தம்பதிகளுக்கிடையே வாக்குவாதம் மறையுது. சிக்கனம் அதிகமாகுது. காய்கறி வியாபாரிகள் கூட இப்போ வந்து பயனடைய போறீங்க. அந்த அளவுக்கு சிறு வியாபாரிகளுக்குமே லாபம் உண்டு. ஆனால் உணவு விஷயத்துல மட்டும் இன்னைக்கு சிம்மராசி கவனமா இருக்கணும். பெற்றோருடைய உடல் நலத்திலையும் இன்னைக்கு மாற்றம் உண்டு, அதாவது முன்னேற்றம் இருக்கும். மேலும் குடும்பத்தாருடைய முழு ஒத்துழைப்பின் காரணமாக சந்தோஷமா இருக்க போறீங்க.
இதுவே வக்கீலாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இன்றைக்கி வந்து சுபிக்ஷம் உண்டுங்க. முகப்பொழிவு கூடும். குறிப்பாக சிம்ம ராசி பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. காதலில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்பாக செயல்பட போகிறீங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பற்றின முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கி வந்து சிம்மம் செய்யக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மற்றபடி ஆன்லைன் வியாபாரம் விருத்தியாகும். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. ஆரோக்கிய நிலை மேம்பாடு இருக்கிறதுனால சுறுசுறுப்பாக வளம் வர போகிறீங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல் விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்துடைய கடமைகளை நல்ல விதத்தில் முடிச்சு கொடுப்பீங்க. குடும்பத்தில் விவாதம் வந்து போகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. உறவுக்காரர்கள் உங்களை வந்து நல்லா விசாரிப்பாங்க. சேமிப்பு உயரும். எதிரிகள்லாம் அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்துட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலே பிரிந்து போன தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் முன்ன சொன்ன மாதிரியே இன்னைக்கு வந்து சிம்மராசி யாருக்குமே உறுதிமொழி கொடுக்கக்கூடாது. அதாவது யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? இது நாள் வரைக்கும் பேசாதவங்க கூட இன்னைக்கு வந்து பேசுவாங்க. அது அவங்களுடைய தேவைக்காக. ஸோ அவங்ககிட்டலாம் உஷாராக இருங்க. ஓகேங்களா? சொல்லப்போனால் இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாள் தாங்க. உத்தியோக ரீதியாக புதிய அனுபவங்கள் ஏற்படும். மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்கள்லாம் தக்க சமயத்தில் உதவி செய்கிறதுனால மற்றவங்கள்லாம், அதாவது உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்தவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே நேரத்தில் முன்கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சல் மூட்டுற மாதிரி இருந்தாலே சரிங்க, அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் கவனம் செலுத்தாதீங்க. அவங்க அப்படிதாங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு கிறுக்குத்தனமும் உங்களை வந்து பாதிப்பே ஏற்படுத்தாது. அவங்களுடைய முழு நோக்கமே இந்த சிறப்பான நாளை கெடுக்கணுங்கிறது தான். அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, கோபதாபங்கள் வச்சிடாதீங்க. மேலும் இன்னைக்கு தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள்லாம் ஆதாயம் இருக்குது. வியாபாரத்தில் பங்குதாரர்கிட்ட இருந்து வந்த குழப்பங்கள் நீங்குது. அலுவலகத்தில் பணிச்சுமை குறையுது. அதே மாதிரி நம்பிக்கைக்கு உரியவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்குது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் மூலியமாக இன்றைக்கி பணம் வருங்க. வியாபாரத்தில் இழுபறியாக இருந்த பாக்கிகளோட இன்றைக்கி வசூல் செஞ்சிருக்கீங்க. உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. பெற்றோர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்பட போகிறீங்க. மன வலிமையோட காரியங்களை முடித்து காட்டுவீங்க. வெளியூர்களில் இருந்து கூட இன்றைக்கி உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்திலும் சரி, தொழிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி உங்களுடைய கை ஓங்க போகுது. மேலும் இந்த நாளில் கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைய போகிறீங்க. இழுபறியான செயல்பாடுகளை இன்னைக்கு வந்து செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. புதுவிதமான நகைகள் மீது ஆர்வம் அதிகமாகும். அது ஈர்ப்பு இருக்கும். புதுசாக நகை நட்டு வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில நுட்பங்களை கற்றுப்பீங்க. துணிச்சலாக செயல்பட போகிறீங்க. மேலும் இந்த நாளில் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நகை நட்டு சேரக்கூடிய சேமிப்பு அதிகமாகக்கூடிய, பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சிறப்பான நாள். இதே சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விட பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் நல்லா வளர்ச்சி இருக்கும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பணியிடங்களில் நிறைவேறும். மேல் அதிகாரிங்க கூட வேலை பார்க்குறாங்க, உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. பணியிடச்சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இத்தனை நாட்களாக உங்களுக்கு தொல்லையாக இருந்த மேல் அதிகாரிங்க கூட இடம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க பொன் நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஆதரவை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த வரவாலையும் எதிர்பாராத வரவாலையும் பொருளாதார நிலையில் உயர்வு இருக்குது. பழைய கடன்களை அடைக்க போகிறீங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகுதுங்க. நீண்ட நாட்களாக நீடித்து வந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். புதிய வேலைகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு வரியில சொன்னாக்கா இழுபறிகள் மறைய போகுது. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். நுட்பமான சில விஷயங்களை வந்துட்டு கற்றுக்க போகிறீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்குது. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனைங்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துங்க. மேலும் வாழ்க்கை துணையாலையும் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. ஒட்டு மொத்தமாக இந்த நாளுங்கிறது 100க்கு 100% சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் அம்பிகை வழிபாடும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், என்றென்றும் நலமுடன்.